Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான இஞ்சி சட்னி ரெசிபி ஆந்திரா ஸ்டைலில் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதுக்கு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சியை வந்து தோல் சீவிட்டு பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்து இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சியோட பச்சை வாசனை எல்லாம் போனது. இது கூட மூணு பூண்டு அப்படியே சேர்த்துக்கலாம். தோல் உரிக்காமையே சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ இது கூட ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி சட்னிக்கு வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட புளி வந்து சேர்த்துக்கலாங்க. சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ஒரு எட்டு மிளகாய் பக்கமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மிளகாய் வந்து நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு மூணு பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.